Hi hello welcome our channel Sivadivya vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னா, என்ன தொடர்ந்து வீடியோவே வரல அப்படிங்கிற கொஸ்டின் நிறையா வருது. இன்றைக்கி என்னென்னா, நான் வந்துட்டு இன்றைக்கி sambar சாதம் செய்ய போகிறேன். ஸோ இந்த ரெசிபி வந்து என்னோடய ஃபேவரட் ரெசிபி, அதிகமாக எங்கள் பசங்க வந்து கேட்குற ரெசிபி. ஸோ இதை வந்து நம்ம வீடியோவாக கொடுப்போம், பார்ப்போம் எல்லாத்துக்கும் பிடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வீடியோ எடுக்க வந்துட்டேன். ஸோ கோச்சுக்காதீங்க, வேறு வீடியோ இல்லை. ஓகே, இன்றைக்கி நம்ம சமைக்க போகலாமா?
Yeah, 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 yeah.
Hi friends, இன்றைக்கி வந்து அரை கிலோ சாதம் எடுத்திருக்கேன். அரை கிலோ ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். அதுலேயே எந்த டம்ளரில் அளந்தனோ அந்த டம்ளரில் வந்துட்டு 2 டம்ளர், எங்கள் வீட்டில் 1/4 கிலோ டம்ளர் இருக்குது, அதில் வந்து 2 டம்ளர் வந்து நான் ரைஸ் எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவு, ஒரு டம்ளரில் பாதி அளவு வந்துட்டு அரை கப் அளவுக்கு நான் வந்து பருப்பு எடுத்திருக்கேன். ஊற வச்சிட்டேன், கிட்டத்தட்ட 1/2 அன் ஹவராக ஊறுது. இப்போ வந்துட்டு சாதம் வச்சு விட்டுறலாம். sambar சாதம்மா. ஃபஸ்ட்டு என்னென்னா அரிசியும் பருப்பையும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம அடுத்த ப்ராசஸ் எல்லாம் பண்ண போகிறோம். ஸோ இது வேகிறக்குள்ளார அதுக்கு காய்கறியெல்லாம் நறுக்கி எல்லா வேலையும் முடிச்சிடலாம். ஸோ சிம்பிளான ரெசிபி தான், ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். அதனால் வாங்க என் கூடயே சேர்ந்து நீங்கள் கற்றுக்குங்க. என்னென்னா இந்த சாதம் வேக வைக்கும் போதே நம்ம வந்து உப்பு போட்டு வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் காய்கறிக்கு மட்டும் நம்ம சேர்த்துனா போதும். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு இதுலேயே சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை, அவ்வளோதான். தோசை சட்னி முடிஞ்சது வேலை. இவங்க ஸ்கூலுக்கு போனால் கூட ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆனால் வீட்டில் இருந்தால் ரொம்ப இம்சை. ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேலை மட்டும்தான் மிச்சமோ தவிர பாக்கி எல்லா வேலையும் டபுள் மடங்கு ஆகுது. ஓகே, இது வந்து விசில் வரட்டும். அதுக்குள்ளே காய்கறியெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்னென்ன காய்கறியெல்லாம் எடுத்திருக்கேன்னா, உருளைக்கிழங்கு, பீர்க்கங்காய், பீன்ஸு, முள்ளங்கி, கேரட்டு, அந்த மாதிரி இருக்கிற எல்லா காய்கறியுமே நம்ம sambar சாதத்துக்கு வந்து சேர்த்திக்கலாம். சாம்பாருக்கு மோஸ்ட்லி நான் அப்படி தான் சேர்த்திப்பேன். நார்மலாகவே நம்ம சாம்பாருக்கு நிறைய காய்கறி போட்டு தான் வைப்போம். இப்போ வந்துட்டு காய்கறியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து நான் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா சாதத்துக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப நிறையா போட்டாலும் ஒரு மாதிரி புளிப்பாக தெரியும். ஏன்னா நம்ம தக்காளியும் போடுவோம் இல்லையா, அதனால் நான் சின்ன சைஸாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும். காயெல்லாம் கட் பண்ணியாச்சு, தக்காளி பழமும் ரெடி. நீங்கள் வந்து காய்கறி கட் பண்ணும்போதே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வந்து இதோட சேர்த்துக்கிங்க, அவ்வளோதான்.
இப்போ வந்து முட்டையை மட்டும் வேக வச்சுருவோம். சாப்பாடு ரெடி ஆகிறக்குள்ளார ஒரு 15 மினிட்ஸில் இது ரெடி ஆயிரும்.
உங்களுக்கும் வேணுமா? இந்தாங்க உங்களுக்கு.
எல்லாரும் வாங்கி குடிச்சுக்குங்கப்பா, மேடம் கொடுக்குறாங்க. ஆ ஊத்த
குடிச்சுக்கோங்க, குடிச்சுக்கோங்க. இந்தாங்க.
போதும் விசில். நல்லா கெட்டியான பாத்திரமா வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, ஏன்னா கிளற ஈஸியாக இருக்கும், அதனால தான் கொஞ்சம் பெரிய பாத்திரம். பாத்திரம் சூடாயிருச்சு. இப்போ வந்துட்டு ஆயில் சேர்த்திக்கலாம். 2 கரண்டி 3 கரண்டி நீங்கள் சேர்த்துறீங்கன்னா ஒரு 2 கரண்டி எச்சா சேர்த்திக்கிங்க, அவ்வளோதான். கடுகு சேர்த்திக்குங்க, சீரகம் சேர்த்திக்குங்க. காய்கறி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சோம்ல, கதவை சாத்துடி காத்து. இந்த தக்காளி பழத்தையும் சேர்த்திடுங்க. இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க.
இல்ல,
மெயினாக sambar சாதத்துக்கு வந்து கத்திரிக்காய் இருக்கணும், அரசாணிக்காய் இருக்கணும், வாழைக்காய் இருக்கணும். இதெல்லாம் போட்டால் டேஸ்டாக இருக்கும். ஆனால்
நாங்க திங்க மாட்டோம், அதானமா சொல்லுவேன்.
இருந்தாலும் இவங்க எல்லா காய்கறியும் எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் அதெல்லாம் போட்டால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் அதை எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் இருந்த காய்கறி கம்மி தான். வெண்டைக்காய் அதெல்லாம் இருக்குது, புடலங்காய் இருக்குது, சொரக்காய் இருக்குது. சரி அதெல்லாம் போடலை, அளவாக 4-5 காய்கறி மட்டும் போட்டு வச்சுட்டேன்.
சூப்பரா இருக்கு வாசனை.
இதில் காய்கறி வேகிறது மட்டும்தான் இப்போ டைமிங்.
தெரியுது.
ஏன்னா காய்கறி வேகிறக்குள்ளே இந்த விசில் வந்து அடங்கிரும், நம்ம சேர்த்துக்கலாம். காய்கறிக்கு மட்டும் கொஞ்சம் பதமாக வேக வைக்கணும். ரொம்ப குழைய வச்சிட்டோம் அப்படின்னாலும் நல்லா இருக்காது. காய்கறி காய்கறியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்திக்கிங்க. குட்டி ஸ்பூன் தான் நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன், அதனால் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நம்மளே அரைச்சி வச்சோம்னாலும் அந்த sambar சாதம் வந்து நல்லா இருக்கும். பட் இப்போ டைம் இல்லை, sambar தூளே சேர்த்திக்கிறோம். அதே சின்ன ஸ்பூன் அளவு தான், அதனால் நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நம்ம வந்து சாதத்துக்கு ஃபஸ்ட்டே உப்பு போட்டு வேக வச்சிட்டோமா, இப்போ வந்து காய்கறிக்கு மட்டும் நம்ம போட்டால் போதும்.
இப்போ இதில் மெயினான விஷயம் என்னென்னா தண்ணி மெஷர்மெண்ட் தான். நம்ம எந்த அளவுக்கு ஊற்றுறோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சாதம் வந்து குழஞ்ச மாதிரி இருக்கணும். அந்த சாதத்துக்கு வந்து நம்ம தண்ணி மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக வைக்கணும். ரொம்ப தண்ணி வச்சிட்டோம்னா சாதம்லாம் உடஞ்சி ரொம்ப இதாகவும் போயிடும். ஆனால் அப்போ நல்லா தான் இருக்கும், ஆனால் வெறும் தண்ணி மெத்தடில் இருக்கும். sambar சாதம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி வராது. இப்போ நீங்கள் எதில் வந்து சாதம் வந்து அளந்து போட்டிருக்கீங்களோ, இப்போது கணக்கு மெஷர்மெண்ட் வந்து எப்படி எடுத்துக்கணும் தெரியுமா? நம்ம சாதம் 2 டம்ளரா, அது இல்லாமல் பருப்பு அரை டம்ளரா, அதுக்கெல்லாம் சேர்த்தி தான் நம்ம வந்து போடணும். சாதத்துக்குன்னு கணக்கு பண்ணும்போது 4 டம்ளர் தண்ணி வந்துருமா? அதே மாதிரி பருப்புக்குன்னு கணக்கு பண்ணும்போது ஒரு டம்ளர் தண்ணி வந்துருமா? அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம இதில் தண்ணி சேர்த்தணும். அப்போ தான் வந்துட்டு இந்த சாதம் போட்டு நீங்கள் கலக்கும்போது அந்த மெஷர்மெண்ட்டுக்கு வந்து கரெக்டாக வந்து குழஞ்சு வரும். ஒரு 10 நிமிஷம் வந்து இருந்தாலே போதும், நமக்கு வந்து அது நல்லாவே வந்து எல்லாமே பிடிச்சிக்கும். ஸோ அதனால் இந்த மெஷர்மெண்ட்டை மட்டும் மாற்றி போட்டுறாதீங்க, அப்போ வந்து கண்டிப்பாக நல்லா இருக்காது. நிறைய பேர் வந்து குக்கர்லேயே வந்து சமைச்சிட்றீங்க sambar சாதம். நான் நிறைய வீடியோ கூட பார்த்துருக்கேன். குக்கர்லேயே செய்கிறது வந்து எனக்கு என்னமோ அந்தளவுக்கு டேஸ்ட் கிடைக்கிற மாதிரியே தெரியலை. இந்த மாதிரி குழஞ்சு எல்லாமே இதாகி கிடைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சும்மா ஒரு டம்ளர் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வேற லெவலில் இருக்கும். இந்த தண்ணி வந்து கொதிக்க விடும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம புளிக்கரைசல் வச்சுருக்கோம்ல, சின்னூண்டு புளி ஊற வச்சோம்ல, அந்த தண்ணியுமே இது கூட போட்டு கொதிக்க விட்டுருங்க. சீக்கிரமாக வேகிற மாதிரி காய்கறி தான் நம்ம வந்து சேர்த்திருக்கோம். அதனால் ஒரு ஆவிலேயே இந்த காய்கறி எல்லாமே வெந்துடும். நல்லா கொதிச்சு காய்கறி மட்டும் லைட்டாக வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சாதத்தை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து காய்கறி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ என்னென்னா இதில் பெருங்காயத்தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்துட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தான் இருந்தது, ஃபுல்லாக போட்டுட்டேன். இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை இப்படி நாலாக கிள்ளி போட்டுட்டா முடிஞ்சது. இந்த சாதம் எல்லாத்தையும் இதில் வந்து சேர்த்திக்கலாம். பசங்களுக்கு இந்த சாதம் பிடிக்கும்னா இதுலேயே கொஞ்சம் நெய் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. என்னோடதெல்லாம் சாப்பிடும். எப்போ பார்த்தாலும் இந்த பருப்பு சோறு வேணும்னு சொல்லிட்டு கேட்டு எடுத்து கொஞ்சம் நெய் விட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் பசங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா கொடுங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப ஃபஸ்ட்டே உடச்சி நம்ம சமைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. இருங்க காட்டுறேன்.
இப்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இருக்கா. இந்த சாதத்தில் இந்த மசாலாலாம் இறங்கி இது பண்ணணும்னா ஒரு 10 நிமிஷமாவது இது சிம்லேயே வச்சு நம்ம மூடி வைக்கணும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்துட்டு இது நல்லா குழஞ்சு கிடைக்கும். நான் கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன். நெய் மணமாக இருக்கணும், நமக்கு டேஸ்டியாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த நெய் ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த ஸ்டேஜில் போட்டிங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே நம்ம நெய் விட்டு தாளித்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்துட்டு அந்த அளவுக்கு கிடைக்காது. இந்த லாஸ்ட்டாக ஊற்றுற இந்த ஒரு பக்குவத்தில் தான் அந்த டேஸ்ட் மணம் நல்லாயிருக்கும். ஏன் காய்கறியை அரை வேக்காட்டில் விட சொன்னேன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் வைக்கிறதுல சாதத்தோடு சேர்ந்து ரொம்ப குக் ஆயிரும். அதனால தான் ஃபஸ்ட்டே ரொம்ப குக் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். இப்போ இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் சிம்லேயே இருக்கட்டும். நல்லா சாதம் கெட்டியாயிரும். அப்புறம் நல்லா சாப்பிட்ற மாதிரி சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இப்போ வந்துட்டு லைட்டாக சாதம் உடஞ்சிருக்கு. அவ்வளோதான், தண்ணியும் லிமிட் ஆயிருச்சு, கொஞ்சம் அப்படியே கெட்டியாயிடுச்சு சாதம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இனி கொஞ்ச நேரத்தில் இதுவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இறுக்கமாயிரும் சாதம், அப்புறம் லூஸாக இருக்காது சாப்பிட. இது வந்து முட்டை வேக வச்சோம் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி பக்கவடை இருக்குல்ல, அது இதெல்லாம் கடையில் வாங்கினது தான். அரிசி பக்கவடையெல்லாம் வீட்டில் செய்யல. பா நல்ல மனம், வாசனையே செம்மையாக இருக்கு. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் வந்துட்டு உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்க. இந்த sambar சாதம் வந்து ரொம்பவுமே உங்களுக்கு பிடிக்கும். அம்மா அம்மா யாரு டேஸ்ட் பார்க்க போறது? யாரு? நீங்க தானே?
முட்டை.
ஃபர்ஸ்ட் சாப்பாடு டேஸ்ட் பாரு, அப்புறமா முட்டை.
ஏய், இது ஆன் பண்ணீங்களா முதல்ல?
திரும்ப சூடு இல்லடி,
ஆ, சூடு சுடுது.
நீ வா தம்பி, ஒன்றாகாது வா தம்பி.
என்ன சாப்பிட்டாலும் இந்த மிச்சர் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
அவ சூடுங்கிறா.
உடனே எங்கள் அம்மா வந்து நினச்சிப்போம்.
என்ன செஞ்சு கொடுத்தாலும் இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்னா எனக்கு கோவம் வருமா வராதா? இப்போ கடையில் வாங்கி தர எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குன்னா கடையிலேயே வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியது அப்புறம் நம்ம.
முட்டை.
ஓகே பாய், நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். பாய் சொல்லுங்க.
பாய் பாய், அடுத்த வீடியோட சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.